டிசம்பர் மாதம் 26ஆம் தேதி வியாழக்கிழமை திரு அவையின் முதல் மறைசாட்சியான புனித ஸ்தேவானின் விழா. முதல் வாசகம்.
திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 6, இறை வசனங்கள் 8 முதல் 10 மற்றும் அதிகாரம் 7, இறை வசனங்கள் 54 முதல் 60 முடிய. ஸ்தேவான் அருளும் வல்லமையும் நிறைந்தவராய் மக்களிடையே பெரும் அருஞ்செயல்களையும் அரும் அடையாளங்களையும் செய்து வந்தார். அப்பொழுது உரிமையடைந்தோர் எனப்படுவோரின் தொழுகை கூடத்தைச் சேர்ந்த சிலரும் சிரேன், அலெக்சாந்திரியா நகரினரும் சிலிசியா, ஆசியா மாநிலத்தவரும் ஸ்தேவானோடு வாதாடத் தொடங்கினர். ஆனால் அவரது ஞானத்தையும் தூய ஆவி வாயிலாக அவர் பேசிய வார்த்தைகளையும் எதிர்த்து நிற்க அவர்களால் இயலவில்லை. இவற்றை கேட்டவர்கள் உள்ளம் கொதித்தெழுந்து அவரை பார்த்து பற்களை நரநரவென கடித்தார்கள். அவரோ தூய ஆவியின் வல்லமையை நிறைவாய் பெற்று வானத்தை உற்று நோக்கினார். அப்போது கடவுளின் மாட்சியையும் அவர் வலப்பக்கத்தில் இயேசு நிற்பதையும் கண்டு, இதோ வானம் திறந்திருப்பதையும் மானிட மகன் கடவுளது வலப்பக்கத்தில் நிற்பதையும் காண்கிறேன் என்று கூறினார். ஆனால் அவர்கள் தங்கள் செவிகளை அடைத்து கொண்டு பெரும் கூச்சலிட்டு ஒருமிக்க அவர் மேல் பாய்ந்தார்கள். நகரத்திற்கு வெளியே இழுத்து கொண்டு போய் அவர் மேல் கல்லெறிந்தார்கள். சாட்சிகள் தங்கள் மேலுடைகளை சவுல் என்னும் இளைஞரிடம் ஒப்படைத்தார்கள். அவர்கள் ஸ்தேவான் மீது கல்லெறிந்த போது அவர், ஆண்டவராகிய இயேசுவே, எனது ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்று வேண்டிக் கொண்டார். பின்பு முழந்தாள் படியிட்டு உரத்த குரலில், ஆண்டவரே, இந்த பாவத்தை இவர்கள் மேல் சுமத்தாதேயும் என்று சொல்லி உயிர் விட்டார். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம்.
புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 10, இறை வார்த்தைகள் 17 தொடங்கி 22 முடிய.
அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களுக்கு கூறியது: எச்சரிக்கையாயிருங்கள், ஏனெனில் மனிதர்கள் உங்களை யூத சங்கங்களிடம் ஒப்புவிப்பார்கள். தங்கள் தொழுகை கூடங்களில் உங்களை சாட்டையால் அடிப்பார்கள். என் பொருட்டு ஆளுநர்களிடமும் அரசர்களிடமும் உங்களை இழுத்து செல்வார்கள். இவ்வாறு யூதர்கள் முன்னும் பிற இனத்தார் முன்னும் சான்று பகர்வீர்கள். இப்படி அவர்கள் உங்களை ஒப்புவிக்கும் பொழுது என்ன பேசுவது, எப்படி பேசுவது என நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் என்ன பேச வேண்டும் என்பது அந்நேரத்தில் உங்களுக்கு அருளப்படும். ஏனெனில் பேசுபவர் நீங்கள் அல்ல, மாறாக உங்கள் தந்தையின் ஆவியாரே உங்கள் வழியாய் பேசுவார். சகோதரர் சகோதரிகள் தம்முடன் சகோதர சகோதரிகளையும் தந்தையர் பிள்ளைகளையும் கொல்வதற்கென ஒப்புவிப்பார்கள். பிள்ளைகள் பெற்றோருக்கு எதிராக எழுந்து அவர்களை கொல்வார்கள். என் பெயரின் பொருட்டு உங்களை எல்லாரும் வெறுப்பர். இறுதி வரை மன உறுதியுடன் இருப்போரே மீட்கப்படுவர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நேற்றைய நாளில் ஒரு பிறப்பை கொண்டாடினோம் என்றால் இன்றைய நாளில் ஓர் இறப்பை கொண்டாடுகின்றோம். பிறந்த நாள்களுக்கு விழா எடுத்தும் இறப்பு நாள்களில் அழுதும் வேதனைப்பட்டும் வாழுகின்ற நாம் இறப்பையும் கொண்டாட முடியும் என்று கற்றுத்தருகிறது கிறிஸ்தவம். ஒரு மனித வாழ்வு அர்த்தமுள்ளதாக, இறைவனுக்கு ஏற்ற வாழ்வாக இருந்திருக்கின்ற பட்சத்தில் அவ்வாழ்வு இறைவனை நோக்கி போகிறது என்றால் அதற்காக மகிழத்தான் வேண்டுமேயொழிய அதற்காக நாம் துன்பப்பட வேண்டிய அவசியமில்லை என்கின்ற உண்மையை இன்றைய நாளில் நாம் கற்றுக்கொள்ள அழைக்கப்படுகின்றோம். தொடக்க கிறிஸ்தவர்களின் வாழ்வு எவ்வாறு இயேசுவின் வாழ்வை அதிகம் அதிகமாக பிரதிபலிக்கக்கூடிய வாழ்வாக இருந்திருக்கிறது என்பதற்கு ஓர் உதாரணம் ஸ்தேவான். விவிலியத்தின் பின்னணியில் இயேசுவுக்கும் ஸ்தேவானுக்கும் இடையேயான ஒரு சில ஒப்புமைகளை காணலாம். முதலாவதாக, இயேசுவின் ஒட்டுமொத்த வாழ்வு தூய ஆவியால் இயக்கப்பட்டது போல ஸ்தேவானும் தூய ஆவியால் இயக்கப்பட்டவராக இருந்ததை நாம் பார்க்கின்றோம். இவர்களை இயக்கிய ஆவியார் இருவருக்கும் நிறைவான ஞானத்தை கொடுத்தார். பரிசேயர்களும் தலைமை குருக்களும் சதுசேயர்களும் மறைநூல் அறிஞர்களும் இயேசுவை சிக்க வைக்கும்படி கேள்விகளை அவர் முன்பாக வைத்தனர். ஆனால் இயேசுவோ இக்கேள்விகளை ஞானத்தோடு எதிர்கொண்டு அவர்களை நாணி குறுகச் செய்தார். மார்க்கு 12ஆம் பிரிவு. இன்றைய முதல் வாசகத்தில் லூக்கா ஸ்தேவானை பற்றி இவ்வாறு சொல்லுகின்றார். அவரது ஞானத்தையும் தூய ஆவி வாயிலாக அவர் பேசிய வார்த்தைகளையும் எதிர்த்து நிற்க அவர்களால் இயலவில்லை. இன்றைய நற்செய்தி கூட தூய ஆவி வழங்கும் ஞானம் பற்றியே பேசுகின்றது.
இரண்டாவதாக, இருவருமே துன்பப்பட்டனர், கொல்லப்பட்டனர். யூதர்களது பொறாமையின் காரணமாக இருவரும் தங்களது வாழ்வை இழக்க வேண்டியிருந்தது. உலக புகழ்பெற்ற அறிவியலாளர் Einstein, "Jealousy is a tribute paid by small minds to great spirits" என்று சொல்கின்றார். பொறாமை என்பது சின்ன புத்திக்காரர்கள் பெரிய மனிதர்களுக்கு செலுத்தும் அன்பளிப்பு என்பது இதனுடைய பொருள். இயேசுவையும் ஸ்தேவானையும் அறிவினாலும் ஞானத்தாலும் எதிர்கொள்ள முடியாதவர்கள் கோபத்தால் எதிர்கொள்கின்றனர். மூன்றாவதாக, இருவருமே சாகும் வேளையில் தங்களை கொன்றவர்களை மன்னித்தனர். கோபத்தை மன்னிப்பினாலும் குறுகிய மனநிலையை விசாலமான மனப்பக்குவத்தாலும் எதிர்கொண்டனர். நான்காவதாக, இருவருமே உயிர்த்து எழுந்தார்கள். நிச்சயமாக இயேசு உயிர்த்து எழுந்தது நமக்கு தெரியும். ஆனால் ஸ்தேவானும் உயிர்த்து எழுந்தார், சவுல் என்கின்ற பெயரில். சாட்சிகளுடைய ஆடைகளை தன் கையில் தாங்கிய சவுல் ஸ்தேவானுடைய சாவினால் உலுக்கப்பட்டார் என்பதில் எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை. தன் யூத மதத்தின் மீது இருந்த பற்றினால் பிறரது உயிரை எடுத்துக்கொண்டிருந்த சவுலுக்கு தன் மத பற்றினால் உயிரை கையளித்த ஸ்தேவான் வித்தியாசமானவராக தெரிந்தார். மத நம்பிக்கை மட்டினான தன் அணுகுமுறையை இதனுடைய பின்னணியில் சவுல் நிச்சயமாக கேள்விக்குட்படுத்தி இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட குழப்பத்தின் உச்சியில்தான் அவர் தமஸ்கு நகர் செல்லும் வழியில் இயேசுவை சந்தித்தார். எனவேதான் புனித ஐரனேயஸ் சவுலின் மனமாற்றத்திற்கு திரு அவையானது ஸ்தேவானுக்கு கடமைப்பட்டிருக்கிறது என்கின்றார். மேற்கண்ட நான்கு ஒற்றுமைகள் போக இருவருமே தலைமைச் சங்கம் முன் நிறுத்தப்பட்டார்கள். இருவர் மேலும் ஒரே வகையான குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டது. இருவரும் தங்களது உயிரை கடவுளது கரத்தில் கையளித்தனர். இருவரும் நகருக்கு வெளியே கொல்லப்பட்டனர் போன்ற ஒற்றுமைகள் இயேசுவுக்கும் ஸ்தேவானுக்கும் உண்டு. அன்புக்குரியவர்களே, மேற்கண்ட சிந்தனைகளை வழங்குவதற்கான அடிப்படை காரணம் நம் வாழ்வு எந்த அளவிற்கு இயேசுவை பிரதிபலிக்கக்கூடிய வாழ்வாக இருக்க வேண்டும் என்பதை சுட்டிக்காட்டவே. ஜெபம். இறைவா, எம் வாழ்வு கிறிஸ்து அவன் கிறிஸ்து அவள் என்று சொல்லப்படும் அளவுக்கு உம்மை பிரதிபலித்து வாழும் வாழ்வாக இருக்க உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.
பலியென என்னை தருகிறேன் விண்ணகத் தந்தையே, உம் பலியோடு நானும் இணைகிறேன் குருவே இயேசுவே. பலியென என்னை தருகிறேன் விண்ணகத் தந்தையே, உம் பலியோடு நானும் இணைகிறேன் குருவே இயேசுவே. அருள் தரும் ஆவியே, அர்ச்சிக்கும் ஆவியே, அருள் தரும் ஆவியே, அர்ச்சிக்கும் ஆவியே, உகந்த தூய உயிருள்ள பலியாய் என்னை ஏற்றிடுவீ, அர்ப்பணமாக்கிடுவீ, அர்ச்சனையாக்கிடுவீ. பலியென என்னை தருகிறேன் விண்ணகத் தந்தையே, உம் பலியோடு நானும் இணைகிறேன் குருவே இயேசுவே. உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, குறைகள் குற்றங்களை உடலில் சுமந்தவரே, மனதின் கரைகளையே நீக்க தூய ரத்தம் சிந்தி விலையாய் கொடுத்தவரே, என்னை மீட்டவரே, சாவின் செயல்களையே நீக்கி வாழ்வின் வழி நடக்க வாழும் கடவுளுக்கு ஏற்ற பலியாயமை கொடுக்க உகந்த தூய உயிருள்ள பலியாய் என்னை ஏற்றிடுவீ, அர்ப்பணமாக்கிடுவீ, அர்ச்சனையாக்கிடுவீ. பலியென என்னை தருகிறேன் விண்ணகத் தந்தையே, உம் பலியோடு நானும் இணைகிறேன் குருவே இயேசுவே. உன்னத உலகில் என்றென்றும் இருப்பவரே, அப்ப ரசம் எடுத்து ஆசீரளிப்பவரே, உண்மை வழி நடந்து நன்மை செய்தவரே, அன்பின் விருந்தாக உடலை கொடுத்தவரே, நோய்பிணி துன்பங்களை ஏற்று என்னை நலமாக்க, அழகையன் செயல்களையே நீக்கி என்னை தினம் காக்க, உகந்த தூய உயிருள்ள பலியாய் என்னை ஏற்றிடுவீ, அர்ப்பணமாக்கிடுவீ, அர்ச்சனையாக்கிடுவீ. பலியென என்னை தருகிறேன் விண்ணகத் தந்தையே, உம் பலியோடு நானும் இணைகிறேன் குருவே இயேசுவே. பலியென என்னை தருகிறேன் விண்ணகத் தந்தையே, உம் பலியோடு நானும் இணைகிறேன் குருவே இயேசுவே. அருள் தரும் ஆவியே, அர்ச்சிக்கும் ஆவியே, அருள் தரும் ஆவியே, அர்ச்சிக்கும் ஆவியே, உகந்த தூய உயிருள்ள பலியாய் என்னை ஏற்றிடுவீ, அர்ப்பணமாக்கிடுவீ, அர்ச்சனையாக்கிடுவீ. பலியென என்னை தருகிறேன் விண்ணகத் தந்தையே, உம் பலியோடு நானும் இணைகிறேன் குருவே இயேசுவே.